இந்த வெயில் காலத்துக்கு உடம்புல உள்ள நீர் சத்தை பாதுகாக்கிறதுக்கு நம்ம ஒரு அழகான ஒரு ரெசிபி தான் செய்ய போகிறோம். அது பிரேக்ஃபாஸ்ட்டாட்டு சாப்பிட போகிறோம். அதுக்கு ஒரு கப்பு சுரைக்காய் எடுத்திருக்கேன். கொஞ்சம் மிக்சியில் போடுவோம். ஜீரகம் கொஞ்சமாக, பச்சை மிளகா, சின்ன துண்டு இஞ்சி எல்லாம் போட்டு நைஸாக கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அரைச்சி, கூடவே ஒரு 10 கருவேப்பிலை, முடியும் கொட்டாமல் இருக்கும், பொடியை நறுக்கி போடுங்க. கொஞ்சமாக ஊற்றுங்க. நைஸாக அரைச்சாச்சு. இது அப்படியே தோசை மாவில் ஊற்றிட வேண்டியது தான். அரையாட்டாக்கா கொஞ்சமாக அரைக்கனால அரையாட்டாக்கா இதை மாதிரி தோசை மாவையும் சேர்த்து ஊற்றி ஒரு அடி அடித்து எடுத்துருங்க. பஞ்சு போல் சேர்ந்து அரைஞ்சிரும். மாவில் உப்பு போட்டிருந்தீங்கன்னா போடாதீங்க, இல்லாட்டி உப்பு போட்டு தோசை வச்சுட்ற வேண்டியது தான். இது ஒரு பக்கம் இருக்கட்டு. சட்னியும் அதே சுரைக்காய் வச்சு அரைக்க போகிறோம். சுரைக்காய் எடுத்திருக்கேன், குக்கரில் போட்டிருக்கேன். தக்காளி பாதி, வெங்காயம், உப்பு போடுவோம். மிளகாய் பொடி காரத்துக்கு ஏற்ற மாதிரி பொடி. நீ வேக விட்டு 4 விசில். உளுத்தம்பருப்பு, கருவேப்பிலை தாளித்து காயம் முருகன் வேணாலும் சுடலாம். டயபெட்டிக் ஃப்ரெண்ட்லி வேறு. ட்ரை பண்ணுங்கள், ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எடுத்துடலாம். மிதமாக வச்சு சுட்டிங்கன்னா நல்ல கலரும் மாறாமல் நல்ல டேஸ்ட்டாக இருக்கும், இஞ்சி மாதிரி இருக்கும். இன்னும் எதுவும் வைக்காட்டாலும் சும்மாவே சாப்பிடலாம். தோசை பேப்பர் தோசை மாதிரி நல்லா முறுமுறுன்னு எண்ணெய் வச்சு சுட போகிறேன். அதுதான் இது. இது இன்றைக்கி மொறு மொறுன்னு பொடி தோசை ஆக்க போகிறேன். அதுக்கு இட்லி பொடி போடும், உங்களுக்கு தேவையான அளவு போட்டுக்கிடுங்க. நல்லெண்ணெய் ஊற்றிக்கிடுங்க. அப்புறம் என்ன, அவ்வளோதான். நல்லா முறு முறுன்னு பொடி தோசை ரெடி ஆயாச்சு. சுரைக்காய் பொடி தோசை. மாவில் 3 விதமான தோசை செய்யலாம், செஞ்சு பாருங்கள். சுரைக்காய் திறந்து அந்த சூட்லேயே கொஞ்சம் மசிச்சிருங்க. சின்ன கடுப்பு இருக்கனால கொஞ்சமாக நாட்டு சர்க்கரை போட்டிருக்கேன். பண்ணுவோம். ஒரு சின்ன துருதுருப்பாக திரிக்கணும், நைஸாக மசிச்சிடக்கூடாது. தச்சு தாளிப்பு ஊற்றிட வேண்டியதுதான். அவ்வளோதான்.